அப்பனே முருகா. வணக்கம் நண்பர்களே. நேற்றைக்கு மதுரையில முருக பக்தர்கள் மாநாடு நடத்தியவர்களிடத்துல ஒரு முக்கியமான கேள்வி ஒண்ணு கேட்க வேண்டியிருக்கு. என்ன அப்படின்னா, சங்ககால தமிழ் கடவுளான எங்க முருகனுக்கு உலகிலெங்கும் இருக்கக்கூடிய முருகன் கோயில்கள் எல்லாம் சமஸ்கிருதத்துல அர்ச்சனை செய்யப்படுகிறது. எங்க தமிழ் கடவுளுக்கு தமிழ்ல அர்ச்சனை செய்யாம சமஸ்கிருதத்துல அர்ச்சனை பண்ணா அவருக்கு எப்படி புரியும்? இல்ல அவர் உட்கார்ந்து கூகுள் டிரான்ஸ்லேட்டரோ இல்ல சாட் ஜிபிடியோ யூஸ் பண்ணிட்டு இருப்பாரா? இந்த டெக்னாலஜில எங்க அண்ணன் நைனாருக்கே தெரியாத போது சங்ககால தமிழ் கடவுள் முருகனுக்கு எப்படிங்க தெரியும்? இப்போ 1974ஆம் ஆண்டு அன்றைக்கு முதல்வராக இருந்த கலைஞர் ஐயா அவர்கள் வந்து ஒரு முக்கியமான ஜீவோ ஒண்ணு பாஸ் பண்றாங்க. என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முருகன் கோயில்கள்ல தமிழ் தான் அர்ச்சனை செய்ய வேண்டும் அப்படின்ற ஒரு ஜீவோ ஒண்ணு பாஸ் பண்றாங்க. பின்பு 1980ஆம் ஆண்டு அதிமுகவின் ஆட்சியில இந்த ஜீவோ ரத்து செய்யப்படுது. இப்போ இன்றைக்கும் அதே போல கலைஞர் செய்ததை போல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முருகன் கோயில்கள்ல தமிழில் தான் அர்ச்சனை செய்ய வேண்டும் அப்படின்ற ஜீவோவை ஆளும் பாஜக அரசு பாஸ் பண்ண முடியுமா? இல்ல பாஸ் பண்றதுக்கான அந்த தைரியம் இருக்கிறதா? அப்ப அதை பாஸ் பண்ணுங்க, அப்ப நாங்க ஒத்துக்கிறோம் உங்களிடத்தில் முருகன் மீது உண்மையான பக்தி இருக்கிறது என்று. எங்களுக்கு முருகன் மீது அளவு கடந்த பக்தி இருக்கு, அளவு கடந்த நம்பிக்கை இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஆன்டி இண்டியன் புகழ் எங்க ஐயா அச்சுராஜாவாகட்டும் இல்ல நிம்மி மாமி ஆகட்டும், எல்லாரும் வாங்க, பறவைக்காவடி எடுங்க, இல்ல அழகு குத்திக்கிட்டு பழனிக்கோ திருப்பரங்குன்றத்துக்கோ திருச்செந்தூருக்கோ பாத யாத்திரை போங்க, அப்போ ஒத்துக்கிறோம் உங்களிடத்தில் முருகன் மீது உண்மையான நம்பிக்கையும் உண்மையான பக்தியும் இருக்கிறது என்று. இன்றைக்கும் திருப்பரங்குன்றத்துல உங்களுடைய நாகரிகமற்ற மதவாத அரசியலை முன்னெடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய உங்களிடத்துல வரலாற்றை சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். குறுந்தொகையில சிறுமறி கொன்று அவள் நறுமுதல் நீவி அப்படின்ற ஒரு வரி ஒன்று இடம்பெற்றிருக்கு. இதற்கான பொருள் என்ன அப்படின்னா, முருகனுக்கு சேவலையும் ஆட்டையும் பலியிட்டு அதனுடைய ரத்தத்தை வந்து நெற்றியில பூசி அதனுடைய அந்த மாமிசத்தை முருகனுக்கு படையலாக படைப்பார்கள். இது சங்ககால முருக வழிபாடு. இது இன்றைக்கும் கேரளாவுல சங்ககால முறையின்படிதான் முருகன் வழிபாடு நடைபெறுது. ஆனா அந்த வரலாற்றை பற்றி எல்லாம் கொஞ்சம் கூட புரிதல் இல்லாத நீங்க உங்களுடைய நாகரிகமற்ற மதவாத அரசியலை திணித்து அமைதி பூங்காவாக நிலவிக் கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய தமிழ்நாட்டில் வன்முறையை தூண்டுவதற்காக இந்த மாநாட்டை நடத்தி கொண்டிருக்கிறீங்க. இந்த மாநாட்டில் கலந்து கொண்ட முருக பக்தர்களை அந்த தமிழ் கடவுளான எங்க முருகன் தான் காப்பாத்துவாருன்னு நம்புறேன். அரோகரா, முருகனுக்கு அரோகரா.